ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ருசியான ஒரு ஸ்நாக், ஒரு சத்தான ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் செய்கிற மெத்தடில் அப்படியே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் இனிமேல் குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்த ரெசிபி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தில் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெள்ளை உளுந்தும் சாப்பிடலாம், அதை விட கருப்பு உளுந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து ஒரு கப்பளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் 100 கிராம் அளவுக்கு இருந்தது. தண்ணி நல்லா நிறைய சேர்த்துட்டு அதை ஒரு தடவை நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். நம்ம வந்து இப்போ உளுந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அது தோல் எடுத்திருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி கருப்பு உளுந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக நல்லா கை வச்சு நான் க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், அதோட அந்த வேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மேலே வந்து அப்படியே எப்படி நல்லா மிதந்துட்டுருக்கு பார்த்தீங்களா தண்ணியில். அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நான் ஓரமாக வச்சுருக்கேன். ஒரு துணியில் வேணால் நீங்கள் டைட்டாக தண்ணியை பிழிஞ்சிட்டு கூட வச்சுக்கலாம். காய போடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு அப்புறமா அது அந்த லைட்டாக அந்த ஈரம் வந்து லைட்டாக உணர்றதுக்குள்ளேயும் நம்ம ஒரு கப்பளவுக்கு பொட்டுக்கடலை வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து வறுத்துக்கிறேன். ஒரு கப்பளவுக்கு கருப்பு உளுந்துனால அதே கப்பளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டுருக்கேன். பொட்டுக்கடலையுமே ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டே சாப்பாட்டில் அப்படி ஒரு ஸ்நாக் மாதிரி ஈவினிங்கெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு இருந்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான வெயிட் வரும். ரொம்ப வந்து கண்டதெல்லாம் வேஸ்ட்டான ஒரு ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டு வெயிட் போகிறத விட ஆரோக்கியமாக இருக்கும். பொட்டுக்கடலையே ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லேசாக வறுத்தாலே போதும். வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம நல்லா சுத்தமாக நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற உளுந்தை வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த கடாயில் வந்து உளுந்து சேர்க்கும்போது அந்த உளுந்தில் நல்லா ஈரத்தன்மை இருக்குது. அந்த ஈரத்தன்மை கம்ப்ளீட்டாக போகணும். அந்த உளுந்துமே நல்லா வந்து வறுக்கணும். அந்த உளுந்து நம்ம எப்படி வெள்ளை உளுந்தெல்லாம் வறுக்கும்போது அதோட வாசனை கமகமுன்னு வரும் பாருங்கள், அந்தளவுக்கு வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இப்போ வந்து ஈரத்தன்மை நல்லா கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. உளுந்தோட கலரும் கொஞ்சம் மாறி இருக்குது, நல்லா வாசனை வருது. உளுந்து நல்லா வறுத்தாச்சு. அதை வேறு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதிலே சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா ஆற வச்சிடுறேன். சூடோடு நீங்கள் அரைக்க வேண்டாம், ஏன்னா அது வச்சு சாப்பிட முடியாது. அதனால நல்லா ஆறட்டும். இப்போ இந்தளவுக்கு கை வச்சு இப்படி எடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் கூட காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அதை நீங்கள் சலிக்கலாம் வேண்டாம், அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 4 ஏலக்காய் நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன்.
இப்போ அதை அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்தனோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்போட அந்த சுவை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம், பாதி போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 3/4 கப்பு டு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன், ஓரமாக இருக்கட்டும். இப்போ அந்த வெல்லம் வந்து தண்ணி வந்து கொதிக்கணும், அவ்வளோதான். பாகு பக்குவம்லாம் எதுவும் கிடையாது. எதுக்காக அப்படின்னா அந்த வெல்லத்தில் கல் மண் தூசி எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு இதை நல்லா அப்படியே ஆற வச்சதை வடிகட்டி ஆற வச்சுக்கிறேன். இப்போ அது ஆறிட்டு இருக்க டைமில் நல்லா ஒரு கனமான கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்தா பிடிக்கும்னா நீங்கள் 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். எடையே நம்ம கிண்டும் போதும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை அளவாக தான் பிடிக்கும்னா கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அந்த அரைச்சிருந்த மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யில் வந்து லேசாக அப்படியே கலரி விட்டுக்கலாம். இந்த நெய்யில் வந்து ரொம்ப நேரம் சூடு வர அளவுக்கு கலர வேணாம். லைட்டாக அந்த நெய் ஹீட் ஆனோடனே இந்த மாவை போட்டு லேசாக அப்படி ரெண்டு ரெண்டு இப்படி கலரி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நெய்யோட வாசனை அந்த இந்த இந்த நமக்கு இந்த ஒரு இனிப்பு சுவை நல்லா எப்படி எடுத்து கொடுக்குமோ அதே மாதிரி நெய்யோட வாசனையும் இது சாப்பிடும்போது நமக்கு நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் இன்னும் அதிகமாக காட்டும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போட்டு கலந்து விட்டுட்டேன். இப்போ வெல்லம் வந்து நம்ம கரைச்சி நல்லா கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, வடிகட்டி ஆற வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்காது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா வறுத்து நல்லா நைஸாக அரைச்சி தான் வச்சுருக்கோம். அதனால் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்து கரைசலை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக கைவிடாமல் கலந்துகிட்டே தான் இருக்கணும். அதோட அந்த கொதிக்கிற சூட்லேயே வந்து அந்த மாவு நல்லா வெந்துடும். கை கொஞ்சம் நல்லா ஈக்குவலாக கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் கை விட்டுறாமல் நீங்கள் கலக்கணும், அது ரொம்ப முக்கியம். கை விட்டுட்டு இருந்தீங்கன்னா சப்போஸ் வந்து ஒரே லக்கில் அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால கைவிடாமல் நல்லா கலக்க கலக்க நல்லா அந்த வந்து கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் நான் மிக்ஸ் பண்ணுறேன். அப்போ தான் எல்லா இடமும் ஈக்குவலாக நல்லா வேகும். இப்போ பாருங்கள் எந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, கலர் அப்படியே மாறி வரும். வெந்ததுக்கப்புறமா நமக்கு அதோட தண்ணி தன்மையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கைவிட்டுறாமல் கலந்து கலந்து நம்ம வந்து இது மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருந்தேன். இல்லை எனக்கு நெய் வேண்டாம், இதோடு நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சுருண்டு வரும் பாருங்கள், அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். கை மட்டும் ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்கும், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு இந்த பக்குவம் இருக்குது பாருங்கள். நான் இப்படி இப்படி சுற்றுறேன், அது நல்லா சுருண்டு வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி நல்லா சுருண்டு சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு மாவு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கான பக்குவம் வருது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பாருங்கள், கரண்டியில் நான் எடுக்கிறேன், சுற்றி விட்டால் அப்படியே நல்லா சுற்றுது பார்த்தீங்களா கரண்டியில். இது வந்து ஒரு கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் லேசாக மட்டும் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பட்டர் சீட்டு விரித்து அதில் மாற்றிக்க போகிறேன். இப்போ நீங்கள் ஒரு பிளேட்டில் நீங்கள் அப்படியே மாற்றிட்டும் நீங்கள் பீஸ் பீஸாகவும் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி பட்டர் சீட்டில் போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நம்ம வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் மாதிரி ஒரு குட்டி குட்டியான அச்சு ஏதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சுன்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பட்டர் சீட்டில் விரிச்சிட்டு சும்மா அதை வந்து ரோல் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு 10 முந்திரியை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோல் பண்ணி கட் பண்ணும்போது அழகுக்காக நான் சேர்க்கலை, அது தெரியவே தெரியாது, மாவில் ஒன்றாயிடும். ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து இன்னும் ரொம்ப நல்ல ஒரு ரிச்சாக கிடைக்கும் நமக்கு, நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. ரெண்டாவது முந்திரியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அளவாக தான் சேர்க்குறோம். அதை நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதை நடுவில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம ரோல் பண்ணுறோம். ஏன்னா நமக்கு இதில் முந்திரி திராட்சை இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு சேர்க்கலை. அதனால் இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்ம இப்போ சாப்பிடும்போது நம்ம கருப்பு உளுந்து அப்படிங்கிறதுனால ஒரு சில குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருக்குது, பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நட்ஸ்லாம் ஆட் பண்ணி இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டை பார்த்தே அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி லைட்டாக நான் நடுவில் அமுத்தி விட்டுறேன். அது மாவுக்குள்ளே உள்ள அந்த சூட்லேயே போய் அந்த முந்திரியோட பவுடரும் நல்லா வெந்து ஒன்றாயிடும். இப்போ இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு ரெண்டு சைடு இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். பட்டர் சீட் வச்சு நான் அமுத்தி விட்டு ரோல் பண்ணுறேன். நீங்கள் ரோல் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு ஈவனான ஒரு மூடி வச்சு நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட கொட்டிட்டு நல்லா நீங்கள் பரப்பி விட்டுட்டு அந்த ஒரு ரவுண்ட் ரவுண்டாவோ இல்லை என்ன ஷேப்க்கு உங்களுக்கு வேணுமோ இல்லை கத்தி வச்சு கூட ஸ்கொயராகவோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் பண்ணணும் இல்லை. இப்படி பண்ணிட்டா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவனான ஒரு ஷேப் இருக்கும் நமக்கு. குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு ரவுண்ட் ஷேப்பாக நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் முன்னாடி பிளேட்டில் கொட்டிட்டு நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணி சாப்பிட்டாலும் கொஞ்ச நேரம் வரைக்கும் நீங்கள் அதை அப்படியே நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் அப்படியும் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பட்டர் சீட் போட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா 1 மணி நேரம் போதும். நார்மலாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1.5 மணி நேரம் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். கத்தியில் வந்து கட் பண்ணும்போது நான் அந்த பல்லு பல்லாக நம்ம கேக் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா வந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன கத்தி வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு நல்லா கத்தி நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்சம் இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வெயில் சீசனில் ஒன்றும் பிரச்சனை வராது. ரெண்டாவது அவங்களுக்கும் கொஞ்சம் கெட்டு போயிடாமல் இருக்கும். இதனால் அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக பெண் குழந்தைங்களுக்கு இதை கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் கொடுங்க. அவங்களுக்கு மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள்லாம் வராது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த ரெசிபீஸ் வந்து தொடர்ந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதிரியும் டிஷ் வந்து நான் அடுத்தடுத்து ஒரு நிறைய நல்ல டிஷ், நிறைய நல்ல ஸ்நாக்ஸ்லாம் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பார்த்துட்ருங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. Okay friends, bye.